நண்பர்களே வணக்கம். இப்போ என் கையில் இருக்கிறது ஜஸ்ட்டு 4 டேஸ் டெய்லிஸ். இந்த பேப்பரில் நிறைய செய்திகள் இருக்குது. ஆனால் பக்கத்திற்கு பக்கம் ஒரு செய்தி இருக்குது. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது செல்ஃபோன் வந்து ரிலையன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து செல்ஃபோனுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்துச்சு. அது இவ்வளோ பெருசு, செங்கல் பெருசெல்லாம் வரும். ஒரு காலுக்கு 15 ரூபா 20 ரூபாலாம் வாங்கிட்டு இருப்பாங்க. இன்கமிக்கும் காசு, அவுட் கோயிங்க்கும் காசு. ஸோ அப்படிப்பட்ட காலம் ஒன்று இருந்துச்சு. திடீர்னு அம்பானி என்ன பண்ணார், என்ன அந்த செல்ஃபோன் என்ன உலகத்தில் இல்லாத பெரிய கொம்பா, நீங்கள் எல்லாரும் பயன்படுத்துங்க அப்படின்னு 500 ரூபாய்க்கு செல்ஃபோன் விற்றார். அதுக்கப்புறம் வந்து செல்ஃபோன் எல்லார் கைகளையும் தவழ ஆரம்பிச்சுது. ஒரு மிகப்பெரிய புரட்சி அது. எல்லாருமே கம்யூனிகேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாறிச்சு. இது வந்து நிஜமாகவே ஒரு பெரிய ஆச்சரியத்தை எல்லாருக்குமே கொடுத்துச்சு. அப்படியே வந்து வேறு வகையான செல்ஃபோன்கள் இங்கே வந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா டார்ச் லைட்லாம் வச்சு வரும். இப்போ பல பேர் வந்து எதுக்குடா செல்ஃபோனில் போய் டார்ச் லைட் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். அதே நேரத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப பயன்பட்டுச்சு. முக்கியமாக கரண்ட்டு கட்டான காலம் ஒன்று இருந்துச்சு. அது போன திமுக காலம். இப்போ உள்ள திமுக இல்லை, இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுக இருந்துச்சு இல்லையா? அந்த காலத்தில் எங்கே திரும்பினாலும் பவர் கட்டு, நாள் கணக்கில் பவர் கட்டு. திருப்பூரே வந்து தொழில் நகரமாக இருந்த திருப்பூரே தலைகீழ புரட்டி போட்ட ஒரு மோசமான காலகட்டம் அது. அப்போ வந்து இங்கே இந்த செல்ஃபோனில் லைட் இருந்தது பார்த்திங்களா, அது பல பேருக்கு பயன்பட்டுச்சு. அப்படியே செல்ஃபோனுடைய பயன்பாடுகள் ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி அதனுடைய டெக்னாலஜிகள் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி அதை கொண்டு வந்து கேமராவை வச்சாங்க. அந்த கேமராவினுடைய அந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, அதை இன்னும் விரிவாக்கி இன்னும் தரமாக்கி இன்னும் அழகாக்கி அது ரொம்ப நீங்கள் ஒரு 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 2 லட்ச ரூபா கேமராவில் இல்லாத குவாலிட்டி கூட ஒரு ஃபோனில் கிடச்சிரும், ஒரு 25,000 ரூபா ஃபோனில் வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு மாறிச்சு. அங்கே பிடிச்சது சனியன். என்னடா பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த பேப்பர் காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த பேப்பர் 4 நாள் பேப்பர் தான் இது. இந்த 4 நாள் பேப்பரில் ஒவ்வொரு நாளும் ஒரு தவறாத விஷயம் இடம்பெறுது. என்னென்னா, இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை, இளம்பெண்ணோடு உல்லாசமாக இருந்தவர் வீடியோ எடுத்து வச்சு அதை மிரட்டினார். இப்போ ஒரு சிறுமியை கடத்திட்டு போய் அதை வீடியோ எடுத்து அந்த சிறுமியை அந்த வீடியோவை காமிச்சு அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டுருவேன்னு சொல்லியே நாள் கணக்கில் மாதக்கணக்கில் பயன்படுத்திய முதியவர் கைது. ஸோ இப்படியெல்லாம் செய்திகள் வர ஆரம்பிச்சுது. டெக்னாலஜியை மிக கேவலமாக பயன்படுத்துகிற ஒரு இடத்துக்கு நாம் நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். இந்த அநியாயத்தை எப்போ நிறுத்த போகிறோம் அப்படின்னு தெரியல. ஏன் போகிறோம் போகிறோன்னு என்னையும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, இந்த சொசைட்டிங்கிறது எல்லாருமா சேர்ந்தது தான். இங்கு எங்காவது ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த தவறு சரி செய்யப்படலைன்னா அதை கண்டும் காணாமலும் போகிற நாம் தான் முதல் குற்றவாளி. அதனால தான் நான் இந்த விஷயத்தை இங்கே உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். பல அநியாயங்கள், ஒன்றுமே இல்லை. சுடரொளின்னு ஒரு பேரை எப்படி இருக்குது? சுடரொளிங்கிற பேர் எவ்வளோ அழகான பேர். இந்த பேர் கொண்ட ஒரு நபர் திருவங்காடு சீர்காழி பக்கத்தில் இருக்குது. அவர் வந்து சென்னையில் இருக்கிற ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்படுது. அவரும் இங்கே அந்த பெண் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. இப்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த காதல்கள் இன்னும் பல விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அந்த ஆள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுருந்துருக்கான். இப்போ ஒரு கட்டத்தில் இந்த ஆளோட நடவடிக்கை எதுவுமே பிடிக்காம அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, இல்லையா உன்னுடைய கேரக்டர் வேறையாக இருக்குது, உனக்கு எனக்கு செட் ஆகாது, நீ என்னை விட்டுரு அப்படின்னு விலகி போகும்போது அவன் என்ன பண்ணுறான், இந்த பெண்ணின் நிர்வாண படங்கள் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியாவில் போட்டுறான். இப்போ அந்த பொண்ணுக்கு பெரிய அதிர்ச்சி. காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த சுடரொளிங்கிற ஒருத்தனை தூக்கி உள்ளே போட்டாங்க. ஓகேவா? இப்போ எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. ஏன் அவன் மிரட்டுகிற அளவுக்கு போனான் அப்படின்னா, அந்த கையில் இருக்கிற செல்ஃபோன், அதில் இருந்த கேமரா, அதன் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோ. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதே மாதிரி வேறொரு சம்பவம். என்னடா அப்படின்னா, நதியான்னு ஒரு லேடி, பேரெல்லாம் சும்மா பிரமாதமாக வைக்கிறானுங்க, சுடரொளி, நதியா. இந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை, பெண் குழந்தையில் ஒரு பருவ குமரி. அந்த பொண்ணு வந்து தன்னோடு படிக்கிற பெண்களை அப்படியே மெல்ல பேசி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்க அம்மா அதுக்கப்புறம் பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாமே இந்த 10th 11th பசங்க, இந்த பசங்களை கூப்பிட்டு வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி நான் உன்னை ஒரு வேலைக்கு அனுப்புகிறேன், நீயே உன் தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ அந்த பெண்கள் எப்பேற்பட்ட குடும்பத்திலேருந்து வருவாங்க அப்படின்னா, தந்தை இழந்தவர் அல்லது தாயை இழந்தவர், ரொம்ப வறுமை நிலையில் இருக்கிறவர், இவங்களுக்கு வந்து ஆசையை காமிக்கிறது. விலை உயர்ந்த செல்ஃபோன், பிரமாதமான காஸ்டியூமு, இன்னும் அந்த ஒரு பெண்கள் என்னெல்லாம் விரும்புகிறாங்களோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாமா, ஒரு பார்ட் டைம் ஜாப் தான், நீ ஸ்கூலை விட்டு வந்தேன்னா போதும், ஒரு 1 hour 2 hour அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி தொழிலில் பயன்படுத்துவது. அப்படி தான் இந்த நதியாங்கிறவ பண்ணிகிட்டு இருந்திருக்கிறா. ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு 11th படிக்கிற பொண்ணு, இதே மாதிரி நதியாவனுடைய மகளோடு படிக்கிற பொண்ணு, அவள் வீட்டுக்கு கூப்பிட்றா, இந்த பொண்ணு போகுது. அப்படியே அவங்க அம்மா பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. உனக்கு வந்து நான் ஒரு நல்ல ஜாப் ரெடி பண்ணி தரேம்மா அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் உள்ளே அனுப்பிச்சு கதவை சாத்திடுறாங்க. வெளியில் கதவை லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம வந்த இடம் ரொம்ப தவறான இடம்னு. அப்புறம் கத்தி கதறி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அங்கு நடக்கிற சம்பவத்தை இந்த ஃபோன் மூலம் வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த வீடியோவை காமிச்சு காமிச்சே ஒவ்வொரு முறையும் நீ வரணும் வரணும்னு சொல்லிட்டு பல பேருக்கு விருந்தாக்கியிருக்கிறாங்க.
எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? கடைசியில் எங்கே நடந்திருக்குது? இந்த செல்ஃபோனில் இருக்கிற கேமராவை வச்சு இப்போ எல்லா இடங்கள்லையுமே அது ரொம்ப இலகுவாக பயன்படுது. இப்போ மொத்த கும்பலையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, ஒரு பேராசிரியர், அவருக்கு வயசு 70 ஆகுதான், இந்த பொண்ணுக்கு 17 வயசு. அப்படி வந்து அந்த பேராசிரியருக்கு கொண்டு போய் கொடுத்து ஒரு பெரும் தொகையை வாங்கிட்டு இந்த பொண்ணு கையில் 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கண்ணீரும் கம்பளையுமா வந்து காவல்துறையில் இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து நடக்குது சார், என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது காவல்துறை அதிரடியாக இறங்கி பிடிச்சா இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இதில் மாட்டி சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு சம்பவம், விநாயகமூர்த்தின்னு ஒரு ஆள், இவன் பேரை பார்த்தீங்களா, சுடரொளி விநாயகமூர்த்தி, பேரெல்லாம் அப்படி வைக்கிறாங்க. இந்த ஆள் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, வீட்டு வேலைக்கு ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. பெண்மணி கிடையாது, ஒரு நடுத்தர வயது பெண். காதலனை திருமணம் செஞ்சுட்டு ஒரு 6-7 மாதமாக அந்த பையனோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வீட்டு வேலை செய்து குடும்பத்தை நடத்தணுங்கிற சூழ்நிலை வரும்போது இவர் வீட்டுக்கு வேலைக்கு வராங்க. இப்போது அவருடைய நடவடிக்கை பிடிக்காமல் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து வேலையை விட்டு நின்றுறாங்க. இப்போ அந்த ஆள் வழியில் பார்த்து மிரட்டுறான், நீ வீட்டுக்கு வேலைக்கு வரியா வரலையா அப்படின்ட்டு. இவங்க வரலைன்னு சொல்லும் பொழுது செல்ஃபோன் எடுத்து காமிக்கிறான். இந்த பெண்மணி அந்த வீட்டில் குளிக்கும் பொழுது இவன் மறைவாக நின்று அந்த செல்ஃபோனில் படம் எடுத்திருக்கான். இதை நான் சோசியல் மீடியாவில் போட்டுருவேன், நீ வேலைக்கு வரலன்னா உன்னுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும் அப்படின்லாம் பயங்கரமாக மிரட்டியிருக்கேன். இப்போது அந்த பெண்மணி அழுதுகிட்டே வந்து காவல் நிலையத்தில் சொல்லி போய் பார்த்தா அவன் செல்ஃபோனில் இந்த பெண்ணின் ஆபாச படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய டார்ச்சர். இப்போ யோசிச்சு பாருங்கள், technology வந்து எதற்காக இங்கே கண்டுபிடிச்சாங்க, இந்த செல்ஃபோனில் கேமரா எதற்காக வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் மறந்துட்டு அதில் எவ்வளவு crime பண்ண முடியுமோ அவ்வளவு crime இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகள் தினந்தோறும் செய்தித்தாளில் வந்துக்கிட்டே இருக்குது. இவங்களெல்லாம் எப்படியாவது வந்து மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிந்தும் இந்த குற்றங்களை தொடர்ந்து ஒரு கூட்டம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. பேப்பர் படிக்கிறாங்களா இல்லையா, நாம் தவறு செஞ்சால் நிச்சயமாக மாட்டிப்போங்கிற அறிவு இருக்கா இல்லையா, இப்படிலாம் எதுவுமே தெரியல. அவன் அவன் கையில் ஃபோன் இருந்ததுன்னா சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு கடைசியாக மாட்டிக்கிட்டு சாவுறானுங்க. அப்படி தான் நான் சொன்ன சம்பவங்கள். இதில் வந்து பல பேர் அப்பாவி பெண்கள் மாட்டிக்கிட்டு அழியிறது தான் ரொம்ப ரொம்ப கொடுமை. இதை பார்க்கிற பல பேர் இந்த வீடியோவை பல பேருக்கு சொல்லுங்கள், முடிந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்க சொல்லுங்கள்.